வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது செவ்வந்தி செடி. இப்போ விதவிதமாக செவ்வந்தி எல்லா கலர்லேயும் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இருக்க மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமே நீங்கள் ஆர்டர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இது இப்போ இருக்கிற நம்மகிட்ட வந்திருக்க புது ஸ்டாக்கு. இதே ஸ்டாக்கு நம்மக்கிட்ட வந்து இருக்கும். நீங்கள் இதே பார்த்துட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து கேட்டிங்கன்னா இதே செடி கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா நம்மகிட்ட வந்து அடுத்தடுத்து உடனே வாங்கிட்டு வந்த உடனே நம்மகிட்ட காலியாயிரும். இப்போ வேணும்னா நீங்கள் உடனே நம்மக்கிட்ட வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட பாருங்கள், இது வந்து பார்ட் டூ வீடியோ. ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். இது நெக்ஸ்ட்டு வந்த ஸ்டாக்கு பாருங்கள். எவ் எப்படி சூப்பர் சூப்பரான கலர்லாம் இருக்குது பாருங்கள். ஸ்க்ரீனில் பா வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். விதவிதமான கலரு எப்படி எப்படி இருக்குன்னு எல்லாமே இருக்குது. நீங்கள் எப்படி வைக்கணும் என்ன டீட்டெயில்னால் நீங்கள் இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடிங்க, நான் உங்களை டீட்டெயிலாக சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.